இன்று கோவை மறை மாவட்டத்தின் முதல் ஆயர் குறித்து நாம் பார்க்க போகிறோம். மெல்கியோர் தே மரியன் பிரசியாக் 1813ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் நாள் பிரான்சு தேசத்தின் தெற்கிலுள்ள கார்கசோன் நகருக்கு அருகிலுள்ள காஸ்டல் நடாரி என்ற ஊரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் காஸ்டன் மற்றும் ஜோசபின் ஆவார். தனது 19ஆம் வயதில் தான் குருவாக விரும்புவதாக பெற்றோரிடம் அனுமதி பெற்று 1838ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் நாள் கார்கசோன் மறை மாவட்டத்தின் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அவர் பிறப்பால் உள்ள பேரன்பும் சிறந்த ஆன்மீகமும் கடின உழைப்பாளியாக இருந்தும் தான் ஒரு மறை பரப்பு பணியாளராக வேண்டும் என்ற தீராத ஆவலை தனது உள்ளத்தின் அடி ஆழத்தில் உணர்ந்து தன்னை முழுவதுமாக மறைபரப்பு பணிக்கு அர்ப்பணிக்க முடிவு செய்தார். மேலும் தனது ஆயர் மற்றும் தந்தை இவர்களின் சிந்தனைக்கு மாறாக தனது 28ஆம் வயதில் 1841ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் நாள் தனது பெற்றோரிடம் கூட விடைபெறாமல் பாரிஸ் மறைபரப்பு சபையில் சேர்ந்து 1842ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் நாள் பாண்டிச்சேரிக்கு வந்து சேர்ந்தார். பாண்டிச்சேரியை தலைமையிடமாக கொண்டு அவர் சேலம் மறை மாவட்டத்தில் பங்கு பணியாளராகவும் மேலும் பாண்டிச்சேரியில் இருந்த இளம் குருமடத்தின் அதிபராகவும் நியமிக்கப்பட்டார். தம் இளம் வயதிலேயே அவர் தனது 32ஆம் வயதில் கோவை மறை மாவட்டத்தில் முதல் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். தான் ஆயராக இருந்த சமயங்களில் தனது வாழ்வின் அடிநாதமாக இவருக்கு இருந்தது இந்திய மண்ணின் மைந்தர்களை குருக்களாக பயிற்றுவிக்க வேண்டும் என்பதுதான். இதன் மூலம் குருத்துவத்தின் எல்லா படிநிலைகளிலும் மண்ணின் மைந்தர்கள் எல்லா பொறுப்புகளையும் வகிக்க வேண்டும் என்று தீராத ஆவல் கொண்டார். நடுநிலையற்ற ஜாதி அமைப்பை சாடிய அவர் சாதியத்தில் சீர்திருத்தத்தின் அவசியத்தையும் அவசரத்தையும் வலியுறுத்தினார். இதை தனது எழுத்துக்களாலும் பேச்சினாலும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தினார். இதனால் தனது சக குருக்களாலே அவருடைய இந்த உயரிய சிந்தனையையும் கருத்துக்களும் கடுமையான எதிர்ப்பை சந்திக்க நேர்ந்தது. பல சிரமங்களுக்கு இடையில் தனது மனசாட்சிக்கு ஏற்றவாறு தனது ஆயர் பதவியை 1854இல் துறந்தார். இளம் வயதில் ஆயர் பதவியை துறந்தாலும் மறைபரப்பு பணியாளராக வேண்டும் என்ற நெருப்பு கொழுந்துவிட்டு எழுந்து கொண்டிருந்தது. இதனால் மறை பணியாளராக மாற ஜபத்தின் வழியாகவும் மற்றவர்களுடைய ஆலோசனைகள் மூலமும் பல்வேறு சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்தார். இறுதியாக அவர் தன்னை ஆப்பிரிக்காவுக்கு அனுப்புமாறு உரோமையில் உள்ள விசுவாச பிரமுதல் சபையிடம் கோரிக்கை வைத்தார். இந்த ஆப்பிரிக்கா கண்டம் அக்காலத்தில் இருளடைந்த கண்டம் என பெயர் பெற்று இருந்தது. தனது தாழ்மையான கோரிக்கையின் மூலம் ஆயர் மெல்கியோர் தே மரியன் பிரசியாக் ஆப்பிரிக்கா செல்ல அப்போதைய திருத்தந்தையினால் அனுமதிக்கப்பட்டார். இது புதிய சபையின் நிறுவனருக்கு உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியின் தருணமாகவும் மிகப்பெரிய சவாலாகவும் இருந்தது. ஆப்பிரிக்க மறைபரப்பு சபை 8 டிசம்பர் 1856 ஆண்டு அன்று பிரான்சின் லியோன் நகரில் இருக்கும் போர்வியர் அன்னையின் பாதங்களில் இச்சபையை அர்ப்பணித்து தொடங்கினார். 1858 முதல் SMA மறைபரப்பு குருக்கள் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள சியர லியோன் நாட்டின் ஃப்ரீடவுன் என்னும் இடத்துக்கு புறப்பட்டு 1859 ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி அவர்கள் மஞ்சள் காய்ச்சல் தொற்று நோயின் கொடிய பிடியில் இருந்து ஃப்ரீடவுன் நகருக்கு வந்து சேர்ந்தார்கள். ஆயர் பிரசியாக் மற்றும் அவருடன் வந்த மறைபோதக குருக்கள் மஞ்சள் காய்ச்சல் நோயினால் பீடிக்கப்பட்டு 42 நாட்களுக்குள் தனது இன்னுயிரை துறந்தனர். ஆயர் பிரசியாக் கடுமையாக மஞ்சள் காய்ச்சல் நோயினால் பீடிக்கப்பட்டு 1859 ஆண்டு ஜூன் 25 அன்று தனது கண்களை உயர்த்தி கடைசியாக நம்பிக்கை, விசுவாசம், எதிர்நோக்கு, பகிர்வு, பணி என்று பொருள்படும் ஃபெய்த், ஹோப் அண்ட் சேரிட்டி என்ற வார்த்தைகளை முணுமுணுத்து தன் கண்களை மூடி தனது 45வது வயதில் இறைவனின் பாதங்களில் தனது இன்னுயிரை சமர்ப்பித்தார். SMA கடந்த 160 ஆண்டு காலமாக மறைபரப்பு பணியாளர்களால் ஆப்பிரிக்க கண்டத்திற்கும் ஆப்பிரிக்க கண்டத்தை தாண்டி வாழும் ஆப்பிரிக்க வழித்தோன்றல்களுக்கும் மக்களுக்கும் பணி செய்து கொண்டிருக்கிறது. ஆயர் மெல்கியோர் தே மரியன் பிரசியாக்கின் வாழ்க்கை, போதனை மற்றும் முன்மாதிரியுடன் இன்றும் எதிர்காலத்திலும் கிறிஸ்துவை அறியாத மக்களிடம் மறைபரப்பு பணியை மிகுந்த அர்ப்பணிப்புடன் தொடர உங்களுடைய ஊக்கமும் இறைவனின் ஆசீரும் எப்போதும் எங்களை தொடர்ந்து வரும் என்று உறுதியாக நம்புகிறோம். வணக்கத்துக்குரிய பிரசியாக் அவர்களின் புனிதத்தன்மை அங்கீகரிக்கப்பட ஜெபம். இறைவா, உமக்கு பணிபுரிய மெல்கியோ தே மரியன் பிரசியாக் அடியாரை அழைத்தீர். மக்கள் உம்மை அறிந்து அன்பு செய்யும் பொருட்டு அவரை இந்தியாவுக்கும் பின்னர் ஆப்பிரிக்காவுக்கும் அனுப்பினீர். தனக்கு உள்ளது அத்தனையும் தன் வாழ்வையுமே அவர் உமக்கு தந்தார். அவரது எடுத்துக்காட்டான வாழ்வு இன்றைய கிறிஸ்தவர்களின் மறைப்பணி அர்ப்பணத்தை தூண்டுவதாக இந்த மறைப்பணி அடியாரின் புனிதத்துவத்தை திரு அவை அங்கீகரிக்கும் என நம்புகிறோம். மேலும் அவருடைய பரிந்துரையால் எங்கள் தேவைக்கு உமது அருள் உதவியை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக மன்றாடுகிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போலதான் புனிதர்களை பற்றி தெரிந்து கொள்வது நம்மை ஒரு சிறு துளியாவது தூய்மையாக்க உதவும். அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டதோடு நின்றுடாதீங்க, இதை ஒரு 3 பேருக்காவது ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே.
இந்த ப்ரேயரையும் டெய்லி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கோவை மறை மாவட்டத்தின் முதல் ஆயர் புனிதராக உயர்த்தப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. உங்கள் ஜபங்கள் தேவைப்படுகின்றன நண்பர்களே. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்கிறேன். மெல்கியோ தி மரியன் பிரசியாக் அவர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.